இந்த மாதிரி ஹார்டான பாவக்காயை நறுக்குவது, பொரியலுக்கு நறுக்குவது ரொம்ப சிரமம். நாம் நறுக்கலாம். இது நறுக்காடும் சரிங்களா? பொரியலுக்கு நறுக்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஓகே. ஹைப்ரிட்டில் நாட்டு பாவக்காய் தான். நாட்டு பாவக்காயே ஹைப்ரிட்டு. பத்தியே ஒரு சேனல் உள்ள இது இருக்குது. கட்டை கட்டையை தான் தூக்கி கட்டை போட்டு ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணியிருப்போம். அந்த ஒரு சில அது அப்படியே வந்து இதெல்லாம் நைட்டே வேலை செஞ்சு வைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பகலையில் சரியான சிரமமாக இருக்குது. கத்திக்கே டஃப் கொடுக்குற காய்கள் நிறைய பேர் நறுக்கிறத பார்த்துட்டே யாருமே ஒரு கீரை செய்கிறதாகட்டும், இந்த மாதிரி பாவக்காய் செய்கிறதாகட்டும் செஞ்சு சாப்பிட்றதே கிடையாது. காய்கறி சாப்பிட்டா தான் உடம்பு ஸ்ட்ரென்த்து அப்படின்றாங்க. ஆனால் சாப்பிட்றது கிடையாது. அப்படியே பழகி போச்சு எல்லாத்துக்குமே. நேம்பாக இருந்தது.
கஷ்டமாக இருக்கிறது, ரொம்ப சிரமமாக இருக்கிறது, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அரிய வகை பொருள், இதெல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லதுங்கிற விஷயந்தான் ரொம்ப சிரமப்படணும். அது சரியான விதத்தில் பொறுமை காத்து சில விஷயங்களை பண்ணித்தான் தீரணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லது, இல்லைன்னா கேடுதான். நம்ம எதை ஈஸியாக இருக்குதோ அதையும் நோக்கியே தான் போகிறோம். இதெல்லாம் வேண்டாம், போய் ரெண்டு இட்லி கடையில் போய் சாப்பிட்டு போகலாம், போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் இருக்குது உடம்பு, வீணாக போகுது, நல்லா தான் இருக்குது. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் ஏதோ ஒன்று நம்ம சேர்த்திக்கிறது நல்லது. காயின்னு இல்லை, கீரைன்னு இல்லை, இது சாப்பிட்டா உடம்புக்கு சேர்ந்துக்காது, இது சாப்பிட்டா உடம்புக்கு சேர்ந்துக்காது, இது சாப்பிட்டா உடம்புக்கு சேர்ந்துக்காது, இது சாப்பிட்டா உடம்புக்கு சேர்ந்துக்காதுன்ட்டு நம்ம காய்கறியும் கீரையும் ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுவோம். புளி அது இதுன்னெல்லாம் சரி பரவாயில்ல, அவாய்ட் பண்ணாலும் எது சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு சேர்ந்துக்குமோ அதையும் சாப்பிடணுமில்ல. அதுக்கு கஷ்டப்பட்டு தான் செய்யணும், கஷ்டப்பட்டு தான் தேடணும், கஷ்டப்பட்டு தான் அலையணும். கஷ்டப்பட்டால் தான் உடம்பு நல்லா இருக்குது. உட்காந்த கடையில் வேலை செஞ்சால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்குது, வேலை அமைஞ்சிருக்குது, சம்பளம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் காலையில் நேரத்தில் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும், ஒரு மணி நேரம் நதி. அப்போ தான் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. எல்லாம் என்ன செய்கிறோம், வசதியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வசதியை நோக்கி ஓடினோம்னா உட்காந்துக்க வேண்டியதான். ஏதோ ஒரு எக்ஸசைஸு, ஏதோ ஒன்று கடின உழைப்பு உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இருந்தால்தான் நம்ம இளமையாக இருக்கும்படி நல்லதும் கூட. எதுவும் வேண்டாம், ஏதோ சோத்தை மட்டும் சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டு இருக்குது அப்படின்ட்டு அதையும் சாப்பிட்டு போனால் மட்டும் நம்மளுக்கு உடம்பு நல்லா இருக்காது. அதுக்குண்டான சத்துமானங்களை கண்டிப்பாக எடுத்துக்கணும். காய்கறி கண்டிப்பாக எடுத்துக்கணும். எந்த காய் செட் ஆகுதோ அந்த காயில் இருக்கிற உங்களுக்கு உடம்புக்கு சேர்ந்துக்கக்கூடிய காய், சீக்கிரம் கிடைக்காத பொருள், அரிய வகை வார்த்தைகள், அரிய வகை அறிவுரைகள், இதெல்லாம் வந்துட்டு எல்லாருமே சொல்ல மாட்டாங்க. ஃப்ரீ அட்வைஸும் கொடுக்குறவங்க சும்மா சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்லும்போது, கேட்கும்போது, பேசும்போது கண்டிப்பாக வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்ம அந்த வாழ்கிறதுக்கு உண்டான விஷயத்தில் 1% கூட இல்லை.
விட்டால் கையை வெட்டிடுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். கை வெட்டியிருந்தேன். ஆனால் நிதானமாக ஃபாலோ பண்ண. ஒரு காய் வெட்டும் போதே கை வெட்டிடுன்னு நம்ம நினச்சோம்னா அப்போ நல்ல பொருள் நம்ம எப்படி சாப்பிடுவோம், நம்ம வீட்டில் எப்படி நம்ம வாங்கி தருவோம். நம்ம சாப்பிடாட்டி பரவாயில்ல, ஏதோ சப்போர்ட் பண்ணோம்னா வீட்டுக்கு இந்த மாதிரி நறுக்கிறதுக்கு நான் பச்சையாகவே சாப்பிடுவேன். நறுக்கிற சப்போர்ட் பண்ணோம்னா ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு மனுஷனுக்கு ஒரு ஹெல்ப்பு கண்டிப்பாக நம்ம சாப்பிட்றோம், வீட்டில் செஞ்சு கொடுத்து சாப்பிட்றோம். ஒரு பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ண முடியாதா? ஒரு 10% சப்போர்ட் பண்ணால் தானே ஆகுது. அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிட்றாங்களா? அம்மாவோ அப்பாவோ ஒய்ஃபோ தங்கச்சியோ அக்காவோ நம்மளுக்கு வேண்டி தானே சமைக்கிறாங்க. நமக்கு சமைக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டு. அவங்க செஞ்சுக்குவாங்க, என்ன வேலையுமே செய்ய விட மாட்டாங்க. இதுதான் நம்மளால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டு பண்ணலாமே. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.